அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது உடல் பருமன். உடல் பருமனால் என்னென்ன பாதிப்புகள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இப்போது ஆண் பெண் இருப்பாளருக்கும் உடல் பருமனால் மேக்சிமம் என்னென்ன இடைஞ்சல்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக உடல் பருமனால் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, ரொம்ப சீக்கிரம் சின்ன வயதிலேயே உங்களுக்கு சர்க்கரை வியாதி, அதிக ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், இது போன்ற உபாதைகள் ரொம்ப சின்ன வயசுலேயே வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதே போல் தைராய்டு ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், பெண்கள் ஆண்கள் இருபாலருக்கும் ஆண்மை குறைவு. பெண்கள்னா குழந்தை பொறுக்கிறதுக்கு பிரச்சனை. இப்போது சினைப்பையில் நீர்க்கட்டி, பல்கி யூட்ரஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி. ஆண்களாக இருந்தால் விந்து அணுக்களில் குறைபாடு, விந்து ஸ்கலிதம், உடல் உஷ்ணத்தினால விந்து சிறுநீரில் வெளியேறது, விந்து அணுக்களில் குறைபாடு, விந்து அணுக்கள் நகரும் தன்மையில் குறைபாடு, இந்த மாதிரி பல உபாதைகளுக்கு உடல் பருமன் தான் முக்கிய காரணம். அப்போது இந்த உடல் பருமனால் ஆண் பெண் இருபாலருக்கும் குழந்தையின்மைக்கும் முக்கிய காரணம் உடல் பருமன். இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ பொதுவாக நீங்கள் இதை எப்படி நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் உங்களால் என்ன தான் நாங்கள் மாத்திரை மருந்து சொன்னாலும் கூட டயட்டு ஃபாலோ பண்ணோம். இப்போ வர்ற பேஷண்ட்களாம் அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். ஆயுர்வேத மருந்துகள் கொடுத்து உணவு கட்டுப்பாடும் நாங்கள் சொல்கிறோம், உடற்பயிற்சியும் சொல்கிறோம். அது நீங்கள் செய்து தானே ஆகணும். பொதுவாக காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுங்கள், உணவுக்கு முன்பு ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து ராத்திரி ரெண்டு நேரம் பச்சை காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுங்க. அதில் கூட வாழைப்பழம், மாம்பழம், சப்போட்டா மேக்ஸிமம் எடுக்காதீங்க. ஏன்னா அது சாப்பிட சாப்பிட வெயிட் அதிகமாகும். கொஞ்சமாக பயன்படுத்தலாம். மற்ற பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் பச்சை காய்கறிகள் எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய், அப்புறம் கேரட்டு, அப்புறம் பீட்ரூட்டு, முளைக்கட்டிய பயிறு, வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி சலாட், கேபேஜ் இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கா நல்ல சூப் வச்சு சாப்பிடலாம். காலையிலையும் ராத்திரியும் என்ன பண்ணுங்கள், உணவுக்கு முன்பு அரை லிட்டர் தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு, பழங்கள், பச்சை காய்கறிகள் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு இரநூறு எம்எல், ஆறு நூறு எம்எல் இல்லை முந்நூறு எம்எல் ஹாட் வாட்டர் குடிச்சிருங்க. அதே போல் டெய்லி ஒரு காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் நல்ல வெயிலில் உடற்பயிற்சி, வாக்கிங்.
இல்லை உங்களுக்கு உடற்பயிற்சி தெரிஞ்சால் என்ன உடற்பயிற்சினா ஸ்கூல்லேயே அவ்வளோ சொல்லி தந்திருக்காங்க, புரியுதுங்களா? யோகா, உடற்பயிற்சி, எனி மூமெண்ட்ஸ் கால் யோகா, அது உடற்பயிற்சி தான், புரியுதுங்களா? நம்ம உடலுக்கு பயிற்சி, அதை நீங்கள் செய்யுங்க. அதே போல் ஸ்விம்மிங் பண்ணலாம், சைக்கிள் ஓட்டலாம், நல்லா நடக்கலாம். அதே போல் சாப்பாட்டுக்கு முன்னாடி உட்காரும்போது மூணு நேரமும் ஒரு பத்து முறை மூச்சு பயிற்சி செய்ய. மூச்சு பயிற்சினா சாதாரணமாக மூச்சு உள்ளுக்கு இழுக்கிறீங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் உள்ளே நிறுத்துறீங்க, திருப்பி வெளியே விடுறீங்க, அவ்வளோதான். இதை முதல்ல செஞ்சுட்டு சாப்பிடுங்க. அப்போது ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வரும். இப்போ டயட்டே சொல்கிறோம், மெடிசன் சொல்கிறோம், உடற்பயிற்சிலாம் சொல்கிறோன்னா அதை ஞாபகத்தோடு வச்சுக்கிட்டு செய்யக்கூடிய அந்த கண்ட்ரோல் வரும். இல்லைன்னா லேசி, நம்ம சோம்பேறித்தனத்தில் சோம்பலில் மறந்துடுவோம், செய்ய மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே வெயிட்னால சோம்பேறித்தனம். இப்போ கூட ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அம்மா ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. பதினேழு வயது தான் ஆகுது. தோற்றம் பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பொய் சொல்லலை, முப்பது முப்பத்தஞ்சு வயது மாதிரி இருக்கார். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அவர் மகனா இல்லை இந்த அம்மாவுக்கு என்ன உறவு முறைன்னு எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு, அதாவது இளம் வயதில் முதுமை தெரியும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? முதுமையில் இளமையாக இருக்கணும். அதுதான் ஹெல்த்தி பாடி. அதை புரிஞ்சுக்குங்க. அதனால் உடல் பருமனால் வராத நோய்களே கிடையாது. அவ்வளோ நோய்களும் வந்துடும். ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடும், புரியுதுங்களா? சோம்பேறித்தனம், ஞாபக மறதி, மலச்சிக்கல், hypertension, thyroid, sugar problem, cholesterol problem, heart problem, மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தட்டு, அதாவது சர்விக்கல் லம்பார் ப்ராப்ளம் எல்லாமே வரத்துக்கு முதல் முதல் காரணம் இந்த உடல் பருமன். இது ஒன்று இருந்துட்டால் போதும், எல்லா நோயும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு என்னமோ விருந்தாளியை கூப்பிட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது ரொம்ப நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி உடல் பருமன் உள்ளவங்க நீங்கள் வாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக என்னென்ன டயட்டு, மெடிசன் எல்லாமே கொடுக்குறோம். இருந்தாலும் நீங்கள் வீட்டில் சாதாரண தண்ணி, க்ரீன் டீக்கு பதில் நீங்கள் சீரக வாட்டர் குடிக்கலாம். கொள்ளு அடிக்கடி பயன்படுத்தலாம். ஒரு பழமொழியே உண்டு, கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு. அதாவது ஒல்லியாக இருக்கிறவங்க எள்ளு சாப்பிடலாமா, குண்டாக இருக்கிறவங்க கொள்ளு சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் உண்மைதான். அதனால் சாதாரணமாக இப்போ எல்லோரும் க்ரீன் டீ க்ரீன் டீன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு பதில் சீரகம் போட்டு தண்ணி குடிக்க, சீரகம் போட்டு ஹாட் வாட்டரில் கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. முறையான உடற்பயிற்சி. உங்கள் சாப்பாட்டில் எழுபது பங்கு காய்கறி கீரைகளும், ஒரு பத்து பங்கு இல்லைனா இருபது பங்கு அரிசி உணவு. அது கூட மல்லிப்பூ மாதிரி இருக்கிற சாதம் சாப்பிடாதீங்க, புரியுறதா? அந்த பாரம்பரிய அரிசிகள், சிறுதானிய உணவுகள், ராகி உணவு, சாமை, திணை, வரகு, குதிரைவாலி, கொள்ளு, இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தலாம்.
இன்னும் இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நேரில் வரும்போது உங்களுக்கு தைராய்டுனால கூட சிலருக்கு உடல் பருமன் வரலாம். சிலருக்கு தைராய்டு இருக்காது, ஆனால் ஒபிசிட்டி இருக்கும். அதனால் நீங்கள் வரும்போது உங்கள் ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டயட்டோ மெடிசன்ஸோ நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.